ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, இன்று உன் வராகி வெற்றி களிப்பில் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கான இறுதி வாய்ப்பு இன்று இரவே. உன் வாழ்க்கையில் பலிக்கின்ற வெற்றி வாக்கினை உன் வராகி இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த நாளில் உன் வாழ்க்கையில் உன்னால் நம்பவே முடியாத ஒரு மிகப்பெரிய அதிசய மாற்றம் உண்டேறப் போகின்றது. என் குழந்தையே, இன்று நீ மனதிற்குள் கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய குழப்பத்திற்கு தீர்வு வந்து சேரப் போகின்றது. ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்கள் வந்திருந்தாலும் அதன் முடிவில் உனக்கான நல்ல விஷயங்களும் இன்று நடந்திருக்கின்றது. நீ சற்று சிந்தித்து பார். எதை இன்று நீ பெறப்போகின்றாய், எதை இன்று நீ இழந்தாய் என்பதை சுயமாகவே என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, என்னென்ன விஷயங்கள் நீ செய்தாலும் எல்லாம் அறிந்து என்னிடத்தில் எதையும் உன்னால் மறைக்க முடியாது. ஏனென்றால் எல்லாவற்றையும் நான் அறிவேன் அல்லவா? உனக்கு தர வேண்டிய விஷயங்களை நான் தந்தே தீருவேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கை என்கின்ற ஒளி உனக்குள் உன்னுள் எப்பொழுதும் இருக்கும் பொழுது பயம் என்கின்ற நிழல் நிச்சயமாக உனக்கு பின்னால் ஓடி சென்றுவிடும். என் தங்கமே, உன்னுடைய கடந்த காலத்தில் இருக்கின்ற புண்ணியங்கள் அதிகமாக இருப்பதால் இப்பொழுது நீ என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்கு எப்பொழுதுமே இதனால் நல்லது மட்டுமே நடக்கும். எவ்வளவு சோதனைகள், எவ்வளவு துயரங்களில் இருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை நான் கைவிட்டு விடுவேன் என எப்பொழுதும் நீ நினைத்து விடாதே. இனி நடக்க போவதை பார்த்து நீ சந்தோஷத்தின் உச்சிக்கே செல்ல போகின்றாய். தைரியமாக இருக்க வேண்டும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வெற்றி மட்டுமே நிரந்தரமாகும். என் தங்கமே, உன்னுடைய லட்சியத்தை அடைவதற்கு நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியுமே உனக்கு வெற்றியினை மட்டுமே தரும். உனக்கு இந்த வராகி என்றென்றைக்கும் துணையாக இருக்கின்றேன். உன்னுடைய துயர் துடைக்க உன்னை தேடி தேடி நீ நிற்கின்ற திசையை நோக்கி உன் அம்மா நான் ஓடி வந்து கொண்டு இருக்கின்றேன். நான் விரும்பாமல் யாரும் என்னை தேடி வர முடியாது. நீ இழந்ததை எல்லாம் உனக்கு மீண்டும் நான் நிச்சயமாக மீட்டு தந்து விடுவேன். உன் மீது நான் கொண்ட அன்பு அதிகமாக இருப்பதனால்தான் உன்னால் இந்த வராகியின் முன்னால் நிற்க முடிகின்றது என்பதை புரிந்து கொள். உன்னுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய கனவுகள் எல்லாமே மெய்ப்பட போகின்றது. உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். உன் வராகி அம்மா உன்னை காப்பாற்றுவதற்கும் உன்னுடைய துன்பத்தை துடைப்பதற்கும் புறப்பட்டு விட்டேன். என் தங்கமே, உன்னை தீண்டிய சோதனைகள் அனைத்துமே உன்னை எந்த அளவிற்கு வாழ்க்கையில் செம்மைப்படுத்தி இருக்கிறது எந்த அளவிற்கு உன்னை பக்குவப்படுத்தி இருக்கிறது என்பதை நீ நிச்சயமாக உணர்ந்திருப்பாய். என் தங்கமே, பாதை என்னவென்று இப்பொழுது தெளிவாக உனக்கு நல்ல புரிதல் கிடைத்திருக்கும். எதை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம், யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதை எல்லாம் நீ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொண்டிருப்பாய். என் தங்கமே, வாழ்க்கை எவ்வளவு அழகானது என்பதை நீ புரிந்து கொள்வதற்காக தானே இத்தனை சோதனைகள் உனக்கு வந்தது. இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று மட்டும் நீ கற்றுக்கொள்ளவில்லை, எப்படி வாழ்க்கையை வாழக்கூடாது என்பதையும் சேர்த்துதான் நீ கற்றுக்கொண்டிருக்கின்றாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களோடு உன்னையும் சேர்த்து பிணைத்து நீ வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இனி நிச்சயமாக நீ தனித்து இயங்குகின்ற வல்லமையோடு நல்லபடியாக வாழ்க்கையில் செயல்படுவாய். உனக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் யாராவது ஒருவர் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்து கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த ஒருவர் இந்த வராகியினுடைய ரூபமாக கூட உன் வாழ்க்கையில் இருக்கலாம். நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமற்றது என்பதை உணராமல் தான் இங்கு பல பேர் அவர்களின் வாழ்க்கையில் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ அவர்களைப் போல் இல்லாமல் என் குழந்தையே, நிரந்தரம் இல்லாத ஒன்றிற்கு நீ எப்பொழுதும் ஆசைப்படக்கூடாது. உனக்கு வந்திருப்பது சோதனை என்றால் என் பிள்ளையே, அதை எதிர்கொள்கின்ற அத்தனை வல்லமையும் உனக்குள் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டு நடக்கும் பொழுது அந்த சோதனையே உன்னை கண்டு பயந்து ஓடிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் இந்த வராகி அம்மா நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உன்னோடு நான் நிச்சயமாக இருப்பேன். கால தாமதம் ஆகலாம், ஆனால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயம் தப்பாமல் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள். உன்னை உயர்ந்த இடத்தில் நான் நிச்சயமாக தூக்கி வைப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, நீ துவண்டு போகின்ற சமயத்தில் எனக்கெல்லாம் யாரும் இல்லை என்று கலங்கி விடாதே. உனக்காக ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக இந்த வராகி உன்னை தேடி ஓடி வருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நீ அதை புரிந்து கொண்டால் மட்டும் போதும். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் ஏற்றி இருக்கின்ற விளக்கு தண்ணீரில் ஏற்றியது அல்ல, உன்னுடைய கண்ணீரில் ஏற்றியது. இந்த விளக்கின் ஒளி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒளியேற்றும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவளின் மனதை நீ உன்னுடைய கண்ணீரால் நனைத்து வைத்திருக்கின்றாய். என்னுடைய கைகளில் உன்னுடைய கண்ணீர் துளி படிந்து இருக்கின்றது. அதனால் அம்மா உன்னை அப்படியே விட்டு விடுவேன் என்று நினைத்து விடாதே. நான் இருக்கும் இடத்தில் இருந்து நிச்சயமாக உனக்கு எல்லா நல்ல செய்திகளையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, உன்னை தேடி வருகின்ற விஷயத்தில் நிச்சயமாக உனக்கு சுகம், துக்கம், இன்பம் எல்லாமே சேர்ந்து இருக்கும்.
உன்னுடைய மனதிற்கு உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே விரைவில் உன்னை வந்து சேர்ந்தடையும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, வாய்ப்புகள் எப்பொழுதுமே மிகவும் மென்மையானதாக தான் இருக்கும். அது நிச்சயமாக உன் கதவை தட்டும். அதை பலமாக பயன்படுத்திக் கொள்வது உன்னுடைய பொறுப்பு. எத்தனை உறவுகள் உன் அருகில் இருந்தாலும் உன் உள்ளம் தேடும் உறவு நீ மட்டுமே என்பதை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருந்தால் அந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக உன் கையில் வந்து கிடைக்கும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. கடலளவு துன்பங்கள் வந்தாலும் கவலை உனக்கு ஒருபொழுதும் தேவையில்லை. உன்னை கரை சேர்ப்பதற்கு இந்த வராகி நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ உணரும் வரை. என் தங்கமே, இந்த நல்ல நாளில் என் மீது அதிக பற்று கொண்ட என்னுடைய பிள்ளை நிச்சயமாக உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டதினால்தான் இந்த வாக்கினை நீ நிச்சயமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏற்கனவே உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையாக இருப்பேன். இனி நடக்கப் போவது எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் நீ எடுக்கின்ற ஒவ்வொரு விடாமுயற்சிகளும் நிச்சயமாக மகத்தான வெற்றியை உனக்கு பெற்றுத்தரும் என்று நான் உனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் எப்பொழுதும் வாக்கு மீறமாட்டேன் என்பதில் உனக்கு நம்பிக்கை இருக்குமானால் அவை அனைத்தும் நிச்சயமாக விரைவாகவே உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடந்து முடியும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நான் கூறும் சில விஷயங்களை நீ எப்பொழுதுமே நன்றாக புரிந்து கொண்டாலே போதும். நீ உன் வாழ்க்கை பாதையில் சரியாக சென்று விடுவாய். என் தங்கமே, என்றுமே உணவு என்பதை நீ மருந்தாக நினைத்துதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிக உணவு உன் உடல்நிலையை கெடுக்கும் என்பதை புரிந்து அதற்கு மேல் உனக்கு அது தேவையில்லை என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். வெற்றி என்பது எப்பொழுதுமே தற்காலிகம்தான். வாழ்க்கையில் கிடைக்கின்ற தோல்விகள் எல்லாமே உனக்கு ஒரு பாடம்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக மாற்றும். இந்த உலகம் ஒரு மாயை என்பதையும் நீ என்னாலும் மறந்து விடாதே. என் தங்கமே, சினம் கொள்பவன் எப்பொழுதுமே நேர்மையோடு அலைந்து திரிவான் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். என் தங்கமே, அம்மா என்பது வாழ்க்கையில் உனக்கு பாசத்தை மட்டும் அள்ளி கொடுக்க கூடியவர்களாக ஒருபொழுதும் நினைக்க கூடாது. அவர்களுக்கும் எல்லா உணர்வுகளும் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக சந்தோஷம் என்பது எப்பொழுதும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். சந்தோஷம் சில காலம் இருந்தால் கஷ்டம் சில காலம் என்பதை நீ புரிந்து கொண்டு வாழத் தொடங்கு. உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் கஷ்டமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நீ சரியான நேரத்தில் அமைத்து கொள்ள வேண்டும் என்று இந்த தாயானவள் உனக்கு ஆசீர்வாதங்களை வழங்குகின்றேன். என் தங்கமே, இந்த வராகி உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை செய்து கொடுப்பேன். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் இனி எல்லாம் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையில் உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து வந்தால் போதும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.